அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு எம்ஜிஆர் என மக்களிடம் பெயரெடுத்த கேப்டன் விஜயகாந்த் கடந்த 28ஆம் தேதி அதிகாலை உடல்நலக் குறைவால் உயிரிழந்தார். இவரது மரணச் செய்தியை கேட்டதும் திரைப்பிரபலங்கள் மட்டுமல்ல, அவருடைய தொண்டர்களும் ரசிகர்களும் ஆடி போனார்கள். சில வருடங்களாகவே உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்ட கேப்டன் இன்னும் கொஞ்சம் காலம் நம்மோடு இருப்பார் என்று நினைத்தனர். ஆனால் இவ்வளவு சீக்கிரம் போயிட்டீங்களே என்று அவரது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் கண்ணீர் வடிக்கின்றனர். கேப்டனை கடைசி பார்த்துவிட்டு அவருடைய உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்கு 15 முக்கியமான பிரபலங்கள் எங்கிருந்தோவெல்லாம் இருந்து ஓடோடி வந்துவிட்டனர். இதற்கு காரணம், கேப்டனுடன் யார் பழகினாலும் அவருடைய அன்பிற்கு அடிமையாகி விடுவார்கள். விஜயகாந்த் டாப் நடிகராக இருந்த சமயத்தில் அவருடைய போட்டி நடிகர்களாக பார்க்கப்பட்ட ரஜினி, கமல், சத்யராஜ் மூவரும் கண்ணீருடன் கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்தினர். ரஜினி நாகர்கோவில் வேட்டையன் படப்பிடிப்பில் இருந்திருக்கிறார். அதனால் தான் உடனடியாக வர முடியவில்லை. படப்பிடிப்பை நிறுத்திவிட்டு தன்னுடைய ஆருயிர் நண்பனை பார்க்க ஓடி வந்து விட்டார். அவரைத் தொடர்ந்து திரையுலகில் கேப்டனால் வளர்த்து விடப்பட்ட விஜய் விஜயகாந்தின் உடல் வைக்கப்பட்டிருந்த பெட்டியை பிடித்து கொண்டு கண்ணீர் சிந்தினார். இவர்களைத் தொடர்ந்து அர்ஜுன், பார்த்தீவன், மன்சூர் அலிகான், ஸ்ரீகாந்த் உள்ளிட்டோரும் வந்திருந்தனர். நடிகரும் இசை அமைப்பாளருமான விஜய் ஆண்டனி கேப்டனுக்கு முத்தமிட்டு அஞ்சலி செலுத்தினார். இவர்களுடன் ராமராஜன், பாண்டியராஜன், ராம்கி, பிரபு, ரமணா, கௌதமி, டி.ராஜேந்திரன் உள்ளிட்ட பிரபலங்களும் விஜயகாந்தை கடைசியாக கண்ணீருடன் பார்த்துவிட்டு சென்றனர். ஆண்டாண்டு காலங்கள் அழுதாலும் மாண்டவர்கள் திரும்பி வருவதில்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்திருந்தாலும் விஜயகாந்த் போன்ற நல்ல மனிதர் இவ்வுலகை விட்டு சென்றது யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாத பேரிழப்பு தான். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.